தகவல் தொழில்நுட்ப பிரிவு மற்றும் அண்ணா தொழிற்சங்கத்தின் சார்பாக மாநிலம் முழுவதும் இரத்த தான முகாம் வழங்க வேண்டும் என்று முடிவு செய்து ஒவ்வொரு மாவட்டத்தினுடைய தலைநகரிலும் இரத்த தான முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக இன்று கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக தகவல் தொழில்நுட்ப பிரிவு மற்றும் அண்ணா தொழிற்சங்கம் சார்பாக இப்பொழுது இரத்த தானத்தை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்தியா பாகிஸ்தான் இடையே போர், இதுல வந்து இந்திய அரசினுடைய அந்த செயல்பாடுகள், அதை கையாண்ட விதங்கள் பத்தி.
முதலில் இந்திய துணைக்கண்டத்தினுடைய பாரத பிரதமர் போற்றுதலுக்குரிய நரேந்திர மோடி அவர்களுக்கு கழகத்தின் சார்பாகவும் என் சார்பாகவும் எங்களுடைய வணக்கத்தையும் பாராட்டுதலையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்று சொன்னால், உலக அரங்கில் இந்தியா ஒரு வலிமை மிக்க நாடு என்பதை நிரூபிக்கின்ற வகையிலே தன்னுடைய அரசியல் அனுபவத்தாலும் தன்னுடைய ராஜதந்திரத்தாலும் இன்று பாகிஸ்தானை எதிர்கொண்டு வெற்றி நடைபோட்டுக் கொண்டிருக்கிறார். அதற்காக எங்களுடைய வணக்கத்தையும் நன்றியையும் பாரத பிரதமருக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.
திமுக
அதே போல இன்று நான்கே நாட்கள் நடைபெற்ற இந்த போரில் உலகத்தில் இருக்கின்ற இராணுவம் அனைத்து இராணுவமும் வியக்கக்கூடிய அளவிலே மிக திறமையாக தன்னுடைய அறிவியல் பூர்வத்தோடு இருக்கின்ற அம்புலுஷங்களை வைத்துக் கொண்டு எந்த விதமான பதற்றமும் இல்லாமல் நீண்ட கால போரில் அனுபவம் தொடர்ந்து இருக்கின்றதை போலவே இன்று நம்முடைய இந்திய திருநாட்டினுடைய இராணுவம் செயல்பட்டிருக்கிறது. அந்த இராணுவம் நடந்து கொண்ட விதம், சங்க காலத்திலே போர் முறை எப்படி ஒரு அறப்போர் நடத்தியதோ அதை போல இன்று இந்திய துணைக்கண்டத்தினுடைய இராணுவம் நடைபெற்று நடத்தி கொண்டிருக்கிறது. மக்களை எந்த வகையிலும் துன்புறுத்தவில்லை. யார் தீவிரவாதிகள் இங்கிருக்கிறார்களோ அதை குறிவைத்து தாக்கியிருக்கிறார்கள். இராணுவ தளம் எங்கிருக்கிறதோ அதை குறிவைத்து தாக்கியிருக்கிறார்கள். எங்கிருந்து இராணுவ விமானங்கள் புறப்படுகின்றோ அந்த இராணுவ விமானுடைய தளத்தை தாக்கியிருக்கிறார்கள். மக்களை எந்த வகையிலும் துன்புறுத்தாமல் முறையான போரை நடத்தியிருக்கின்ற வலிமை மிக்க அறிவுபூர்வமான இராணுவம் நம்முடைய இராணுவம். அந்த இராணுவத்திற்கு எங்களுடைய கழகத்தின் சார்பாக வீர வணக்கத்தினை தலை சார்ந்து நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
திமுக நான்கு ஆண்டுகள் முடிந்து ஐந்தாவது ஆண்டுல அடியெடுத்து வச்சிருக்காங்க. மாநிலம் முழுவதும் சாதனை விளக்க பொதுக்கூட்டங்கள் எல்லாம் நடத்துறாங்க. நீங்க திமுகவுடைய இந்த நான்கு ஆண்டு கால ஆட்சியை எப்படி பாக்குறீங்க?
ஊடகங்கள் நண்பர்கள் உங்கள் அனைவருக்கும் தெரியும். நீங்கள் அனைவரும் இந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்கள். இந்த நான்காண்டு கால திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இந்த மாவட்டத்திற்கு என்ன செய்திருக்கிறார்கள்? எதையாவது ஒன்று குறிப்பிட்டு சொல்ல முடியுமா? நிச்சயமாக சொல்ல முடியாது. ஆனால் இதே போல் எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் அவரும் நான்காண்டு காலம் ஆட்சி நடத்தினார்கள். அந்த நான்காண்டு கால ஆட்சியில் விவசாயிகளுக்கு தேவையான விவசாயத்திற்கு தேவையான தண்ணீரை கொடுப்பதற்காக இருநூத்தி இருபத்தி மூணு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நம்முடைய தென்பெண்ணை ஆற்றிலிருந்து மிகப்பெரிய கால்வாய் வெட்டி நீரை கொடுப்பதற்காக டெண்டர் விடப்பட்டு வேலை ஆரம்பிக்கப்பட்டது. அதே போல அலியாரம் டேமிலிருந்து ஐம்பத்தி ஆறு கோடி ரூபாய் தூள்செட்டி ஏரிக்காக தண்ணீர் கொடுக்கப்பட்டது. இது ரெண்டும் விவசாயிகளுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம். கிட்டத்தட்ட முன்னூறு கோடி ரூபாய் அந்த பணி துவங்கப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருந்தது. இவர்கள் ஆட்சிக்கு வந்தார்கள். இவர்கள் ஆட்சிக்கு வந்த பின்பு அந்த பணி நின்றிருக்கிறது. விவசாயிகளுடைய ஜீவாதார நீரை கொடுப்பதற்காக எங்களுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் முன்னூறு கோடி ரூபாய் முதலீட்டில் ஒரு திட்டத்தை தீட்டி எண்ணேகோல் எண்ணேகோலிலிருந்தும் அலியாவல் டேமிலிருந்து கொண்டு வந்த அந்த திட்டத்தை இப்பொழுது செயல்படுத்த முடியாமல் நிலுவையில் இருக்கிறது. இதுதான் இந்த நான்காண்டு கால ஆட்சியில் இவர்கள் செய்த சாதனை. அதே போல கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது ஓசூர் மற்றும் தளிப்பகுதியினுடைய சேர்ந்த விவசாயிகள் ஒரு கோரிக்கை வைத்தார்கள். அங்கே மலர்கள் விளைகிறது, அந்த மலர்களுக்கு உலக அளவில் விலை நிர்ணயம் செய்யக்கூடிய அளவிலே இங்கே உலக ஏழை மையத்தை, சர்வதேச ஏழை மையத்தை அமர்த்த வேண்டும் என்று கேட்டார்கள். உடனடியாக அன்றைய முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் இருபத்தி ஓரு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து அனைத்து பணிகளும் முடிகின்ற நேரத்தில் ஆட்சி மாற்றம் செய்வது பத்தாயிரம் இருபதாயிரம் விவசாயிகள் பயனடையக்கூடிய ஒரு திட்டத்தை முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியார்கள் வழங்கினார்கள். அந்த திட்டத்தை நிறைவேற்றப்பட முடியாமல் இருக்கிறது. அதே போல தேர்தலுக்கு முன்பாக நீட் தேர்தல் ரத்து செய்யப்படும் என்று சொன்னார்கள். ஆனால் எங்களுடைய பொதுச் செயலாளர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது நீட் தேர்வுக்காக சட்ட போராட்டத்தை ஒரு பக்கம் நடத்தி கொண்டிருந்தாலும் அரசு பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்கள் மருத்துவக் கல்லூரிக்கு செல்ல வேண்டும் என்பதற்காக உள்ஒதுக்கீடுக்காக ஏழு புள்ளி ஐந்து விழுக்காடுகளை கொண்டு வந்து இன்று இந்த ஆண்டில் கிட்டத்தட்ட மூவாயிரம் மாணவர்கள் அரசு பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்கள் கிட்டத்தட்ட மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் மருத்துவக் கல்லூரியிலே சேர இருக்கிறார். அதுவும் மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜிலிருந்து, அதுதான் சென்னை தமிழ்நாட்டில் இருக்கிறத உயர்ந்த கல்லூரி, தலை சிறந்த கல்லூரி என்று சொல்வார்கள். அந்த கல்லூரியிலேயே இந்த ஏழு புள்ளி ஐந்து விழுக்காடுக்குரிய மாணவன் மாணவியோ அங்கே சேரக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கி கொடுத்தவர் எங்களுடைய எடப்பாடியார். இந்த நான்கு ஆண்டு காலத்தில் இவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள்? எதையுமே செய்யவில்லை. சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது.
நிறைய போதைப் பொருட்கள் நடமாடிக் கொண்டிருக்கிறது, கட்டுப்படுத்த முடியவில்லை. அன்றாடம் கொலை கொள்ளை நடந்து கொண்டிருக்கிறது. இதுதான் இவர்கள் நான்காண்டு கால சாதனை என்று சொல்ல முடியும்.
அமைச்சர்களுடைய இலாக்கா மாற்றம் எப்படி பாக்குறீங்க? மூத்த அமைச்சர்கள் வந்து இலாக்கா மாற்றம் ரத்து செய்யப்பட்டிருக்காங்க, உத்தரவு. அண்மையா வந்து கனிம வளத்துறையில நிறைய முறைகேடுகள் வந்து ஒரு குற்றச்சாட்டு இருந்துச்சு. கனிம வளத்துறை ஆளுங்களும் போராட்டம் எல்லாம் பண்ணாங்க, விலை உயர்வு நடந்துச்சு. இலாக்கா மாற்றத்தை எப்படி பாக்குறீங்க?
எல்லாமே வந்து ஒரு கூட்ட பொறுப்பேற்க வேண்டும். அனைத்திற்கும் முதலமைச்சர் தான் பொறுப்பேற்க வேண்டும். யாரிடத்தில் எந்த துறை கொடுத்தாலும் இறுதியாக அந்த துறையில் குறைகளோ குற்றங்களோ நடந்தால் உடனடியாக கூட்டு கூப்பிட்டு கண்டிப்பதற்கும் நடவடிக்கை எடுப்பதற்கும் முதலமைச்சருக்கு எல்லா விதமான அதிகாரம் இருக்கிறது. காலம் கடந்து தவறு செய்தவர்களை தண்டிக்கவும் கூடாது. அதே நேரத்தில் நாம் யோக்கியன் போல் காட்டிக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இது போன்ற இலாக்காக்களை மாட்டிக் கொண்டிருக்கிறார்கள். யாரிடத்தில் எந்த இலாக்கா சென்றாலும் செய்கின்ற தவறுகள் செய்து கொண்டேதான் இருப்பார்கள். அவர்களுடைய அரசியலுடைய பின்புலமே தவறு செய்வதுதான் அவர்கள். ஏனென்று சொன்னால் அவருடைய தந்தை மறைந்த முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் இவர்களுக்கு நல்ல பாடத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அந்த பாடம் வழியாக மகன் செய்து கொண்டிருக்கிறார்.
இப்ப நீதிமன்றங்கள் வந்து இன்னைக்கு வந்து துரைமுருகன், எம் ஆர் கே பன்னீர்செல்வம், பொன்முடி போன்ற கடந்த காலங்களில் வழங்கப்பட்ட தீர்ப்புகளை ரத்து செஞ்சுட்டு திருப்பி அந்த வழக்குகளை விசாரணை நடத்துறாங்க. இது எப்படி சார்?
அது நீதிமன்றத்தினுடைய செயல்பாடுகள். அதிலே உள்ளே நுழைவதில் எங்களுக்கு எந்தவித உரிமையும் இல்லை என்று கருதுகிறேன்.
அப்புறம் இன்னொன்னு, மேலாட்டு வழக்குல விசாரணைக்கு
ஒரு முன்னாள் ஆட்சித்தலைவர், ஒரு நேர்மையான ஆட்சித்தலைவர், அவர் ஒரு நீதிமன்றத்திற்கு செல்லுவதற்கே பயந்து பாதுகாப்பு வேண்டும் என்று கேட்கிறார் என்று சொன்னால் இந்த ஆட்சியினுடைய அவலம் எந்த அளவில் இருக்கிறது என்பது இது ஒன்றே எடுத்துக்காட்டு. இந்த நான்காண்டு கால ஆட்சியில் ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்த ஒரு ஐ ஏ எஸ் அதிகாரிக்கே இந்த மாநிலத்தில் பாதுகாப்பு இல்லை என்று அவரே கூறுகின்ற நிலை இந்த மாநிலத்தில் இருக்கிறது என்று சொன்னால் இந்த தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு எந்த அளவிற்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
பாஜக அதிமுக கூட்டணி ஏற்படுத்திச்சு. தேர்தலுக்கு இன்னும் ஒரு எட்டு மாதங்கள் இருக்கு. அடுத்த கட்டமா பிற கட்சிகள்ல அதிமுக கூட்டணி இருக்கிறதுக்கான முயற்சிகள் எந்த அளவுக்கு எடுப்பாங்க? எதை பேசி
ஏற்கனவே எங்களுடைய பொதுச் செயலாளர் ஊடகங்கள் உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் சொல்லியிருக்கிறார், பொறுத்திருங்கள், சரியான நேரத்தில் சரியான முடிவெடுத்து சரியான கூட்டணியை நாங்கள் அறிவிக்கிறோம் என்று எங்களுடைய பொதுச் செயலாளர் சொல்லியிருக்கிறார். அவர் சொன்ன கருத்தை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
திருமாவளவன் ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. நான் டெல்லி சென்றிருக்கும் போது டெல்லியில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரி என்னை வந்து இந்த கூட்டணியிலிருந்து வெளியில வாங்க அப்படின்னு சொல்லி அணுகினாரு. ஆனா கொள்கை கோசம் நான் கூட்டணி விட்டு வெளியில வரமாட்டேன்னு சொல்லி சொல்லிட்டேன். எங்களுக்கு வந்து பல்வேறு இடங்கள்ல வாய்ப்பு வந்து நிறைய இருக்கு, ஆனா கொள்கை தான் எங்களுக்கு முக்கியம் அப்படின்னு ஒரு கருத்து சொல்லியிருக்காரு.
அப்படி என்றால் திரு திருமாவளவ திருமாவளவன் அவர்கள் திமுகவுடைய கொள்கையோடு முழுமையாக ஒத்துப்போகிறாரா என்ற வினாவை நான் வைக்கிறேன். அடுத்த முறை அவர் வந்தால் கேளுங்கள், திமுக கொள்கையோடு இவர் ஒத்துப்போகிறார் என்று சொல்லுகிறாரா அல்லது கூட்டணிக்காகத்தான் நாங்கள் சேர்ந்திருக்கிறோம் என்று சொல்லுகிறாரா என்பதை விளக்கம் அளிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நெல்லை பாளையங்கோட்டை தொகுதியை வந்து அதிமுக ஒதுக்கணும், பாஜக ஒதுக்கக்கூடாது அப்படின்னு நாங்க இருக்கிற அதிமுக வந்து அதிருப்தி தெரிவிச்சிருக்காங்க.
இது ஒவ்வொரு தொகுதியிலேயும் தன்னுடைய கட்சி வெற்றி பெற வேண்டும் என்று இயற்கையாக இருக்கின்ற ஒரு ஆசை. அதன் அடிப்படையிலே இங்கே கூட ஆறு தொகுதி இருக்கிறது. ஆறு தொகுதியிலும் நாங்கள் இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை. ஆனால் கூட்டணி தர்மம் அப்படி அல்ல. கட்சியுடைய தலைமை உட்கார்ந்து எந்தெந்த தொகுதிகளை யார் யாருக்கு ஒதுக்குகிறார்களோ அதை ஒதுக்கின்ற பட்சத்தில் நாங்கள் எவ்வளவு ஆசைப்பட்டாலும் கூட, உதாரணத்திற்கு வேப்பனப்பள்ளியை வைத்துக் கொள்வோம். ஏன்னா மற்ற பேர் சொன்னா கூட சரியா இருக்காது. வேப்பனப்பள்ளி தொகுதியை கூட்டணிக்கு ஒதுக்குகிறார் என்று சொல்வோம், வைத்துக் கொள்ளலாம். நாங்கள் பெருந்தன்மையாக அந்த கூட்டணிக்கு ஒதுக்கிவிட்டு அவர்களோடு இணைந்து செயலாற்ற வேண்டும். அவ்வளவு பக்குவப்பட்ட தொண்டர்களும் தலைவர்களும் உள்ள இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
தொடர்ந்து பாஜகவே அந்த நெல்லை
புரிந்து கொள்ளுகின்ற வகையிலே நான் விளக்கமாக பதில் சொன்னேன். உங்களுக்கு புரியவில்லை என்று சொன்னால் நான் என்ன செய்ய முடியும்?
பதிவு அதாவது கனிம வள கனிம வள கொள்ளைக்கு எதிராக செயல்பட்ட பதிமூன்று நபர்கள் வந்து சாலை விபத்து மூலியமா கொலை செய்யப்பட்டதெல்லாம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய செயலாளர் வந்து ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு. அது சார்.
அந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுடைய செயலாளர் யார் என்பது எனக்கு தெரியவில்லை. சொன்ன கருத்து எவ்வளவு தூரம் உண்மை என்று எனக்கு தெரியவில்லை. அப்படி இருக்கின்ற பொழுது அதற்கு நான் பதில் சொல்லுவது என்பது சிரமமான காரியம்.
மொபைல் கொஞ்சம் பின்னாடி, மொபைல் கொஞ்சம் பின்னாடி மொபைல்.